Arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும், நாளைக்கு நம்ம தேர்தலுக்கு போட்டியிடும் போது மக்களுடைய ஆதரவு நமக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு ஒரு சர்வே மூலமா எடுத்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர்களுடைய டீம் மூலமா சர்வே ஒன்று எடுக்கிறாங்க. அந்த சர்வே ரிப்போர்ட் விஜயுடைய கைகளுக்கு சேர்ந்து அவர் பார்க்கறதுக்கு முன்னாடி அது ஊடகங்கள்ல வெளியாயிருச்சு. இன்னைக்கு அந்த ரிப்போர்ட்டினுடைய முடிவா நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, seeman அவர்களினுடைய வாக்குகள் விஜய் அவர்களுக்கு போயிரும், விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அப்படிங்கிறது seeman அவர்களுடைய வாக்குகளை பாதிக்கும்னு சொல்லி பலரும் பல கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை நாம இன்னைக்கு எடுத்து பார்க்கும்பொழுது தெரிய வர்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, seeman அவர்களுடைய வாக்குகள் அவர்கிட்ட அப்படியே இருக்கு. சொல்ல போனா விஜய் அவர்களுக்கு எந்த விதமான இளைஞர்கள் வாக்குகளும் seeman இருந்து வரல அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. மேலும் அந்த ரிப்போர்ட்ல இருந்து நமக்கு தெரிய வர விஷயம், seeman அவர்களும் விஜய் அவர்களும் கம்பேர் பண்றது மூலமா யாருக்கு லாபம் களத்துல வந்திருக்கு, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அப்படிங்கிறது சீமானுக்கு தான் மிகப்பெரிய அளவுல லாபம் அப்படிங்கிறது நாம இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரியுது. அது குறித்து இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த வாக்காளர்கள் சர்வே அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 மண்டலங்களா பிரித்தவர்கள் எடுத்திருக்காங்க. பொதுவா நாம பார்க்கக்கூடிய சர்வேக்கள்ல 5 மண்டலங்களா பிரிச்சு எடுப்பாங்க, 7 மண்டலங்களா பிரிச்சு எடுப்பாங்க. இதுல ஆரம்பமே ஒரு 4 மண்டலமா பிரிச்சிருக்காங்க. அதுலயும் சொல்ல போனா கிட்டத்தட்ட இதுல கிழக்கு மண்டலம் அப்படிங்கிற ஒன்றே இல்லாம மத்திய மண்டலம் அண்டு மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படிங்கிற மாதிரி 4 மண்டலங்களை தான் பிரிச்சு எடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா அவர்களுடைய வயதை ஒரு முக்கிய கேட்டகரியா வைத்து அவர்களுடைய அந்த பட்டியல், அவர்கள் பின்தங்கிய பட்டியலா இல்ல பட்டியலின மக்களா இல்ல முன்னேறிய வகுப்பினரா இப்படிங்கிற மாதிரி ஒரு 3 கேட்டகரியில பிரிச்சு எடுத்திருக்காங்க. அந்த மக்கள் கிராமப்புற மக்களா நகர்ப்புற மக்களா விஜய் அவர்களுடைய வாக்காளர்கள் அப்படின்னு பிரிச்சு எடுத்திருக்காங்க. இதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது, நம்ம நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அவர்களுக்கு தமிழகம் முழுக்க வாக்குகள் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பாக இளைஞர்களுடைய வாக்குகள் பெருமளவு அடர்த்தியாக நாம் தமிழர் கட்சிக்கு விழுன்றதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்படியாக இந்த டேட்டால விஜய் அவர்களுடைய வாக்குகள்ல இளைஞர்களினுடைய வாக்குகள் எந்த அளவிற்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 18லிருந்து கிட்டத்தட்ட ஒரு 21 வயது வரைக்குமான அந்த இளைஞர்கள் முதல் கட்ட வாக்காளர்களா இருப்பாங்க இல்லைங்களா, அவர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது 2 விழுக்காடு கூட விஜய் அவர்கள் பெறல. அதாவது அவர் வாங்கிய அந்த ஒட்டுமொத்தமான வாக்குகளை 2 விழுக்காடு கூட விழல. அதுக்கு அடுத்தபடியா நாம பார்க்கும் பொழுது அந்த ஒரு 21ல இருந்து 26 வரைக்கும் அந்த வயசு ஒட்ட நபர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விழுக்காடு சார்ந்தே இருக்குது. அதற்கு அப்புறமா வரக்கூடிய அந்த 36 to 45 வயதான வாக்காளர்களும் மிக மிக குறைவான எண்ணிக்கையில தான் விஜய் அவர்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாவே விஜய் அவர்களுக்கான வாக்காளர்கள் அப்படிங்க இளைஞர்கள் பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அதே நம்ம இந்த பக்கம் seeman அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களாக முதல் கட்ட வாக்காளர்கள் இருப்பாங்க. முதல்ல அப்பதான் அவர்கள் வந்து தேர்தலுக்கு வாக்களிக்கவே போவாங்க. அவர்கள் அதிக அளவு வாக்கு செலுத்தக்கூடிய கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படியாக இளைஞர்களுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல புதிய இளைஞர்களா இருக்கட்டும், அவர்கள் தவெக பக்கம் செல்லவில்லை அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமா தெரிய வருது தெள்ள தெளிவாக. அதற்கு அப்புறமா இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, இந்த பட்டியலின மக்களினுடைய வாக்குகள். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே பலருமே சொன்ன விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து 3 தலைவர்களை சொல்லியிருக்காரு பாருங்க, அதுலயும் அம்பேத்கரை வந்து குறிப்பிட்டு அவர் வந்து பேசுறாரு. சமீபத்துல கூட அவர் அம்பேத்கரினுடைய புத்தகம் வெளியிட்டதும் நாம வந்து கவனிக்கத்தக்க ஒன்று. இப்படிலாம் செய்த உடனே கிட்டத்தட்ட பட்டியலின மக்களினுடைய வாக்குகள்லாம் விஜய்க்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ரிப்போர்ட் முடிவுல நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, பட்டியலின மக்களுடைய வாக்குகள் 1.5 விழுக்காடு கூட விஜய் அவர்களுக்கு முழுசா வந்து கிடைக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. அதே இந்த பக்கம் நம்ம seeman அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பட்டியலின மக்கள் அப்படின்னு அவர்களை அடையாளப்படுத்துறது கூட seeman அவர்கள் கிடையாது. அவர்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக அம்பேத்கரினுடைய புகைப்படங்களை வைக்கிறோம், அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட அந்த பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் பெரிய அளவு நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த காலங்களில் விழுந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா பட்டியலின வெளியேற்றம் பேசக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களினுடைய வாக்குகள் கூட seeman அவர்களுக்கு அடுத்து வரப்போற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு காரணம் உள்ஒதுக்கீட்டிற்கு எதிரான அவருடைய அந்த ஒரு ஸ்டாண்டு. இப்படியாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் மூலமா, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் மூலமா seeman அவர்கள் அந்த குறிப்பிட்ட சமூக மக்களுடைய வாக்குகளா இருக்கட்டும், இல்ல பெரும்பான்மையான தமிழ் சமூகத்தினுடைய வாக்குகளா இருக்கட்டும், அதையெல்லாம் அவர் வந்து பெறாங்க. விஜய் அவர்கள் வெறுமனே நம்ம அம்பேத்கரை வந்து வைக்கிறோம், அம்பேத்கரை காட்டினாலே நமக்கு வந்து ஓட்டுகள் விழுந்துரும் அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. கிட்டத்தட்ட அந்த ரிப்போர்ட் முடிவுல பார்க்கும்போது எந்த ஒரு வாக்கும் அவருக்கு பெரிய அளவுல கிடைக்கல. சரி, ஒட்டு மொத்தமா வந்து விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு தான் வந்து வாக்குகளை வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட விஷயமா இருக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 5.77 விழுக்காடு ஒரு ஆவரேஜா அவர் விஜய் அவர்களினுடைய ஓட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இப்ப இந்த நம்பர் வந்து விஜய் அவர்கள் பார்த்த உடனே ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானதா தான் சொல்றாங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய அந்த எண்ணமே அப்படிங்கிறது நாம வந்து ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸா இருக்கணும் அப்படிங்கிற அவர் நினைக்கவே இல்லை. நாம ஸ்ட்ரெயிட்டா அரசியலுக்கு வர்றோம், ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படிங்கிற தோணியில தான் விஜய் அவர்களுடைய அந்த ஒரு பார்வை இருந்தது. இப்ப இந்த மாதிரியான ஒரு தோணியில இருக்கும் பொழுது இப்ப களத்துல விஜய் அவர்களுக்கான வாக்குகள் இந்த அளவுக்கு தான் இருக்கு இப்படிங்கிற மாதிரி தெரிய வரும்போது மிகப்பெரிய அளவுல ஒரு வருத்தமடைய தான் அவரை வைத்திருக்கு. மேலும் இந்த ரிப்போர்ட்டை வந்து ஏன் அப்பவே வெளியிடல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. கிட்டத்தட்ட 28ஆம் தேதி சர்வே நீங்க முடிச்சிருக்கீங்க, இப்ப ரிப்போர்ட் வெளியாயிருக்கு, அபிஷியல் தரப்புல இருந்து வெளியாகலை அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் வாக்குகள் இந்த அளவுக்கு குறைவா வந்திருக்கும் பொழுது இதை வெளியிட்டால் அவர்களுக்கே அது ஒரு சிக்கல், அதனால வெளியிடாம இருந்தாங்களா நமக்கு தெரியல. மேலும் ஒரு பார்கெயின் பவரும் இவர்களுக்கு இதுல வந்து மிகப்பெரிய அளவுல குறைவு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுறாங்க, இல்ல கூட்டணிகளை சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அவர்களினுடைய அந்த வாக்கு வங்கி அவர்கள் நிரூபித்து காட்டணும். நாங்க வந்து இந்த அளவிற்கு வந்து வாக்கு வங்கியை வந்து வச்சிருக்கோம், எங்களுடைய கட்சிக்கு இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து காட்டினாதான் மக்களுக்கு அந்த இடத்துல வாக்குகள் வந்து அதிகமா கிடைக்கும். ஆனா இந்த ரிப்போர்ட் மூலமா நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னதான் இருக்கு அப்படின்னா, இந்த வாக்குகளை நம்பி விஜய் கிட்ட யாருமே வந்து கூட்டணிக்கு போறதுக்கு மிக மிக குறைவு. அதாவது விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று விஜய் அவர்கள் வேணா ஏதாச்சும் ஒரு கூட்டணியில போய் சேர்ந்துக்கலாமே தவிர விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று இந்த வாக்கை வைத்து விஜய் அவர்கள் இணைவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும், seeman அவர்கள் ஆரம்பத்திலேயே ஏன் விஜய் அவர்களை வந்து ரொம்ப சைட்லைன் பண்ணி வச்சிருந்தார் அப்படிங்கிறது. ஆரம்ப காலத்துல அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் இருக்கும்போதே seeman அவர்கள் விஜய் அவர்கள் குறித்து தெளிவான ஒரு பார்வையோட இருந்திருக்காரு அப்படிங்கிறது புரிய வருது. இப்ப இன்னைக்கு இந்த சர்வே ரிப்போர்ட்லாம் நமக்கு வெளியாகும் பொழுது விஜய் அவர்களினுடைய அந்த ஒரு அரசியல் வெயிட்டேஜ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரலாம். ஆனா கிட்டத்தட்ட அன்றே வந்து seeman அவர்கள் விஜய் அவர்கள் வந்து பொலிட்டிக்கலா இவ்வளவுதான், சினிமால வேணா தம்பி உச்ச நட்சத்திரமா இருக்கலாமே தவிர அரசியல்ல அவர் ஒரு அடிமட்டத்துல தான் இருப்பாரு. அதை முன்னாடியே கணிச்சுதான் விஜய் அவர்களினுடைய அந்த அரசியலை நம்ம கூட கூட்டணிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை கூட்டணிக்காக கூட சேர்த்துக்கலாமே, அவருடைய தலைமை ஏற்றுக்காம இருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய பவரா இருப்பார்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுதுதான் இல்ல அந்த மாதிரி கூட ஒரு பெரிய ஃபோர்ஸா இல்ல அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. இல்ல 6 விழுக்காடு இருக்கு, 6 விழுக்காடுங்கிறது ஒரு பெரிய நம்பர் தானே, கிட்டத்தட்ட 6 விழுக்காடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இந்த 6 விழுக்காடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நவம்பர் 22, 28 காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த டேட்டா. ஸோ இன்னும் நமக்கு தேர்தலுக்கு வந்து ஒரு கணிசமான காலம் இருக்கு, ஒரு 1.5 ஆண்டு காலம் இருக்கு. அப்படிங்கும்போது கடைசி ஒரு வருஷம் 6 மாச காலத்துல தான் ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள், ஏற்கனவே தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள், இவர்களினுடைய அந்த ஒரு பிரச்சார வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். வாக்குகளை எப்படியாவது தங்கள் பக்கம் திருப்பணும் அப்படின்றதும், இல்ல முதல் முறை வாக்காளர்களை கவர்றதா இருக்கட்டும், இல்லை கடந்த முறை வேறு கட்சிக்கு வாக்கு செலுத்தியவர்களை தங்கள் கட்சிக்கு திருப்பணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கட்டும், இப்படியாக பல கட்ட திட்டங்களை அவர்கள் தீட்டி வாக்குகளை சேகரிப்பாங்க. ஆனா இந்த பக்கம் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய அளவுல கட்டமைப்பு கிடையாது. கட்டமைப்புகள் புதுசா உருவாக்கலாம், ஆனா இன்றளவும் உருவாக்கல. இன்னும் பல மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர்களை நியமிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு ஒரு தொய்வான சூழல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேர்தல் கிட்டத்தட்ட நெருங்கும் போது இவர்கள் அதை சரியா கட்டமைச்சு மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து அதை அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியதான் இருக்கு. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 6 விழுக்காடு இப்ப இருக்கிறதுங்கிறது 2லிருந்து 3 விழுக்காடு கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்றது சொல்ல வர்றாங்க. ஸோ அப்படி அவங்க கீழே இறங்குனாங்க அப்படின்னா இன்னுமே வந்து அவர்களை நம்பி கூட்டணிக்கு வரக்கூடிய நபர்களும் கம்மியாவாங்க, இல்லை இவர்களே கூட்டணிக்கு சேர்த்து பல தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படின்னு பெரிய கட்சிகள் முன் வருவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு. வேணும்னா நம்ம இப்ப கமல்ஹாசன் அவர்கள் வந்து திமுகவுக்கு எப்படி ஒரு பிரச்சார வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் ஃபோர்ஸா வேணா அவர் இருக்கலாமே தவிர ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா அங்க இருக்கிறதுங்கிறது மிக மிக கடினம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த சர்வே ரிப்போர்ட் வந்து உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல நிச்சயமா விஜய் அவர்கள் வந்து வேற ஏதாச்சும் செய்யலாமா அப்படிங்கிற திட்டத்தை தான் ஈடுபட்டிருப்பாங்க. இருந்தாலும் நாம இதுல இருந்து தெரிய வர்ற விஷயம் என்னவா இருக்கு, நம்ம ஒப்பிட்டு பார்க்கிற அளவுல இப்ப seeman வெர்சஸ் விஜய் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்றாங்க. இதுல விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வருகை அப்படிங்கிறது சீமானுக்கு எந்த அளவிற்கு வந்து லாபத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதே நாம வந்து இதுல பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு பட்டியலின மக்கள் வாக்குகளும் பெரிய அளவில் கிடைக்கல, இளைஞர்களுடைய வாக்குகளும் பெரிய அளவில் கிடைக்கல. அப்படிங்கும்போது அந்த seeman வர்சஸ் விஜய் நம்ம கம்பேர் பண்றது கிட்டத்தட்ட சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஊடக வெளிச்சத்தை கொடுக்குது. seeman அவர்களை ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா வந்து மாத்துது. இதன் மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த நிலைமை இப்படியே போனாலுமே அது நாம் தமிழருக்கு தான் அது பிளஸ், என்டிகேக்கு தான் அது ஒரு கெயினா வந்து இருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்களினுடைய அரசியல் எந்த மாதிரி அமையுது. இப்ப இருக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட் இந்த முடிவுகள் தான் தேர்தலை பிரதிபலிக்குமா, இல்லை இதுவும் இன்னும் கீழே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை எதையுமே வந்து பெருசா பொருட்டா எடுத்துக்காம விஜய் கூட கூட்டணி வச்சாதான் நீங்க ஜெயிக்க முடியும்லாம் சொன்னதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நாங்க தனித்து நிக்கிறது எங்களுக்கு பலம்னு சொல்லி கள கண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் இன்னும் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு எப்படி தயாராகிறாங்க அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.